இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர், இந்திய அரசின் விண்வெளித்துறையின் செயலாளர் மற்றும் சேர்மன் ஸ்பேஸ் கமிஷன் என்ற இந்த மூன்று என்ன சொல்றது அந்த துறைகளையும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது kanyakumari மாவட்டமும் நமது தமிழ்நாடும் பெருமை கொள்ளும் வகையில் இந்திய திருநாட்டின் விண்வெளித்துறையை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய இஸ்ரோ சேர்மன் சார் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ற முறையிலும் மாவட்டத்தின் பொதுமக்கள் மற்றும் எல்லோருடைய சார்பிலும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானி வந்து நம்மளுடைய மாவட்டத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு சாரை வந்து இஸ்ரோ சேர்மன் அப்படிங்கிறத அறிவிக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல. ஆஃபீஸ்ல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கோம். சாருக்கு வந்து இஸ்ரோ சேர்மனுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க, kanyakumariயை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. எனக்கு ஒரே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, இது என்ன எப்படி நம்ம மாவட்டத்துல இருந்து சார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா நான் வந்து கான்டாக்ட் பண்றேன். நிறைய நிறைய பேரை கான்டாக்ட் பண்ணேன். அப்ப வந்து நமக்கு வள்ளுவர் வெள்ளி விழாவுக்காக அதுல காமிச்சாங்க இல்லையா, that is இஸ்ரோல வந்து ஒரு அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்து வெஹிக்கிள்ஸை பார்க் பண்றதுக்காக இஸ்ரோல ஒரு ஆபீசரை கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். அவரோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி சொல்றாங்க, நம்ம மாவட்டமா, யார் அவங்க, எனக்கு ஃபோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் சொன்னாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்மளுடைய எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் சார் கோபாலகிருஷ்ணன் சாரோட அண்ணா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங் இருந்தது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சார் அவங்க எனக்கு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரும் நான் வந்து because ஏன்னா ட்விட்டர் கொடுத்த உடனே எனக்கு ஒரு தகவல் வந்தது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாரை வந்து நேரடியா தொடர்பு கொண்டு வாழ்த்து சொல்லணும், அதனால கலெக்டர் நீங்க அந்த நம்பர் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்க்கும்போது நான் ஒரு நம்பர் வாங்கினேன். அப்புறம் கோபாலகிருஷ்ணன் நம்பர் வாங்கியிருந்தாங்க. ரெண்டு நம்பரும் ஒரே நம்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தனி செயலாளருக்கு வந்து அந்த நம்பரை அனுப்பி கொடுத்தேன். சார்கிட்டையும் பேசினேன். சார் முதல் முறையா பேசினேன், இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு, சார் இது மாதிரி ஹானரபிள் சிஎம் பேசுவாங்க சார், கம்ஃபர்டபுளான்னு கேட்டேன். கண்டிப்பா அவங்க கால் பண்ணும்போது நான் பேசுறேன் மேடம், டிராவல்ல தான் இருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கிட்ட சார் பேசியிருக்காங்க. ஸோ இது என்னன்னா நம்மளுடைய மாவட்டத்துல இவ்வளோ ஒரு பெரிய விஞ்ஞானி இருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் தெரியுது, முன்னாடி சிவன் சார் எல்லாம் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. சார் உங்களுடைய பெருமை இந்த மண்ணிற்கு மட்டும் இல்ல, நான் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும்போது உங்களை சந்திச்சதுல நேரடியா பார்க்கறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமை கொள்றேன். And I take this as a great blessing.
அண்ட் அடுத்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டோடைய முக்கியமானவங்க வந்து நம்மளுடைய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய நிதி மற்றும் அமைச்சர் அவர்கள், அவர்களும் உடனடியாக சார் வந்து அன்னைக்கு நாமினேஷன் கொடுத்த டெசிக்னேட் பண்ணின உடனே கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு நேரடியாக தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. சாருக்கு நாளைக்கு இங்க ஒரு ப்ரோக்ராம் இருந்தது வந்து it got cancelled திடீர்னு. வந்திருந்தா சாரு நிச்சயமா இந்த நிகழ்வுல வந்து மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களும் கலந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேங்க சார். மற்றபடி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இருக்கக்கூடிய மேலக்காட்டு விளையின் சேர்மனா இவங்க பிரசிடென்டா இருந்தவங்க முன்னாள் பிரசிடென்ட், ஊர் பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள், இந்த விழாவில் கலந்திருக்கக்கூடிய நம்மளுடைய எஸ்பி, நம்மளுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் சார், நம்மளுடைய ஃபார்மர் மினிஸ்டர் பத்மநாபபுரம் எம்எல்ஏ அவர்கள், ஃபார்மர் மினிஸ்டர் நம்மளுடைய சுரேஷ் ராஜன் சார், நம்மளுடைய மேயர் சார், ஃபார்மர் எம்பிஸ் இருக்காங்க, சமய தலைவர்கள், பெரியவர்கள், பிரஸ் மீடியா, பொதுமக்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் வரைக்கும் இதுல எல்லாத்தையும் அவங்களுடைய அந்த கிளிப்பிங்ஸ்ல போட்டிருக்காங்க அந்த வீடியோவை. ஆக்சுவலி நீங்க பார்த்துருப்பீங்க, நான் இங்க வந்த உடனே former central minister Pon Radhakrishnan sir வந்து எங்கிட்ட ஒன்று பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, அம்மா சாருடைய இந்த வாழ்க்கையுடைய உயர்வு வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். சாரை பத்தின வந்துட்டு அந்த ஏதாவது நீங்க அவங்கள ரெண்டு வார்த்தை பேச சொல்லி அதை எல்லா ஸ்கூல்ல இருக்க நம்ம பிள்ளைங்களுக்கும் நீங்க கொடுக்குறீங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் கொடுத்துருந்தாங்க. அப்ப இப்ப இந்த வீடியோவை பார்த்த உடனேயே நான் சேர்மன் சார் கிட்ட கேட்டிருக்கேன், எனக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க சார், டெஃபினட்டா நம்மளுடைய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தோம் அப்படின்னா இந்த குழந்தைகள்ல இருந்து இன்னும் பல இஸ்ரோ சார் மாதிரி பல தலைவர்கள், because நம்மளுக்கு முன்னாடி இன்ஸ்பிரேஷன் யார் இருந்தாங்க? அப்துல் கலாம் சார். அப்துல் கலாம் சாரை பார்க்கும் போதெல்லாம் நம்ம அப்படி பெருமை பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்மளுடைய சார் இன்னைக்கு பார்த்து பல நம்மளுடைய மாணவர்கள் மேலும் வாழ்க்கையில முன்னேறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு சார் கிட்ட இந்த வீடியோவை நான் கேட்கிறேங்க sir. We will play in all the schools. So again எல்லாமே சொல்லிட்டாங்க. எஸ்பி சொன்ன மாதிரி கடைசியா பேசுறது கொஞ்சம் கஷ்டம், because எல்லாருமே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. நான் சொல்றது வந்து சார் வந்து இந்த இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் 11வது தலைவர்களாக பொறுப்பேற்றிருக்காங்க. பொறுப்பேற்றது வந்து நம்மளுக்கு தெரியும், பொங்கல் அன்னைக்கு எடுத்திருக்காங்க. ஜனவரி 31ஆம் தேதி அன்னைக்கு சார் தன்னுடைய முதல் சக்சஸ்ஃபுல் மிஷினை வந்து நடத்திருக்காங்க. அதாவது இந்தியா, நமது இந்தியா 100வது தடவையா வான்வெளியில வந்து அந்த ராக்கெட்டை வந்து செலுத்துறாங்க பல்வேறு கட்டங்கள்ல. அதுக்கு பேரு NVS-02 satellite அப்படிங்கறத வந்து GSLV F-15 rocket மூலமா முதல் முதல்ல சார் வந்து செலுத்துனாங்க. சார் அதை நான் என்னோட டிவியில நான் பார்த்துட்டு இருந்தேன். சார் வந்து அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு அவங்க எல்லாருக்கும் ஒரு ஹானரபிள் மினிஸ்டர் யாரோ தெரியல, அவங்க உங்களை அப்ரிஷியேட் பண்ணாங்க. நீங்களும் உங்களுடைய எல்லாருக்கும் நீங்க அப்ரிஷியேட் பண்ணதை நான் பார்த்துட்டு இருந்தேன் சார். ஸோ உங்களுடைய முதல் பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக இருக்கிறது ஆஸ் அ சேர்மன். அது இன்னும் பல வெற்றிகளை தந்து நம்மளுடைய இந்திய திருநாட்டை மேலும் ஸ்பேஸ் ரிசர்ச் அண்ட் ஆர்கனைசேஷன்ல பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகணும். இப்போ எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது, இந்த liquid propulsion engine, cryogenic engine இதெல்லாம் பத்தி நாங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதும்போது படிப்போம். அந்த liquid propulsion engine, cryogenic engine, அந்த கிரையோஜெனிக் என்ஜின் படிக்கும்போது எங்களுக்கு என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் வரும்னா, cryogenic engine is not a liquid engine. அது வந்து ரொம்ப ஃப்ரீஸ்டா இருக்கும். ஸோ அதில் வந்து the efficiency of the rocket மேலே போகிறதுக்கு வந்து ரொம்ப இது இருக்கும். அது பல ரஷ்யா மாதிரி இருக்கக்கூடிய பெரிய அந்த கண்ட்ரீஸ்ல தான் இருக்கும். ஸோ நம்ம இந்தியா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது India is first it is launching its cryogenic engine no satellite to இது அப்படின்ற மாதிரிலாம் படிச்சிருக்கோம். பட் அதுக்கெல்லாம் நீங்க தான் இருந்திருக்கீங்கன்றத வந்து நிஜமாவே இப்ப நான் நினைக்கும் போது I feel very blessed sir. Actually நிறைய விஷயங்கள் நம்ம, ஏன்னா இந்த ஸ்பேஸ் அதான் நான் சார் கிட்ட அந்த வீடியோ கேட்டேன். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து படிக்கும் போது ரிலேட் பண்ண முடியாது, என்ன பேசுறாங்க என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஏதோ படிக்கிறோம், அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நினைக்கிறோம். பட் அது ஒரு நேரடியா பார்க்கும்போது அது உண்மையாவே மிகப்பெரிய பிரமிப்பா இருக்கு. Because cryogenic என்ஜின்லாம் சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆயிருக்குலாம் நாங்க அப்ப படிச்சிருக்கோம் இல்லைங்க சார். அது it needs further improvement and improvisation and it got into success ஸ்டோரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சார் வந்து நம்மளுடைய ஊர்ல பிறந்து, நம்மளுடைய அரசு பள்ளியில படிச்சு, நம்மளுடைய பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சு, ஐஐடி கரக்பூர் மாதிரியான மிகப்பெரிய இந்திய நிறுவனங்கள்ல படிச்சு, ஒரு பிஹெச்டி ப்ரொஃபஸராக வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு விருதுகள், அவங்க வாங்காத விருதுகள் ஒரு அஃபிஷியலா இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு விருதுகளை வாங்கி இன்னைக்கு நம்மளுடைய மாவட்ட இளைஞர்களுக்கு நம்மளுக்கு மட்டும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இல்ல இருக்கிறாங்க. ஆனா சாருக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார். சார் நீங்க எப்ப இஸ்ரோவுடைய சேர்மனை டெசிக்னேட் பண்ணினாங்களோ அந்த இதுல இருந்து வந்து நான் எஜுகேஷன் ரிவ்யூ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். Because இப்ப நம்மளுக்கு 10th 12th.